ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு வைதிருதி நாமயோகம். வைதிருதி நாமயோகம் என்றால் என்ன? அந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை பெறுவார்கள்? யாருடன் சேரலாம், யாருடன் சேரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பஞ்ச அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம். பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம்னு சொல்லிக்கிட்டே வாங்க. அது மருவி பஞ்சாங்கமாக மாறிவிடுகிறது. உங்கள் குழந்தைகளுக்கு திருமண நாள் குறிக்கப் போகிறீர்கள். உடனே ஜோசியர் என்ன பண்ணுவாருன்னா பஞ்சாங்கத்தை தூக்கி நாள் குறித்து கொடுப்பார். அப்போ பஞ்ச அங்கங்களே இன்றியமையாதது நட்சத்திரம், நாம யோகம். நட்சத்திரங்கள் எப்படி 27 சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போலவே நாம யோகமும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரையிலான 27 நாம யோகங்கள். நேற்று வரை மாகேந்திர நாம யோகம் 26 நாம யோகங்களை பார்த்தாகிவிட்டது. இன்று நாம் பார்க்க இருப்பது 27வது நாம யோகம், கடைசி நாம யோகம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த 27 நாம யோகங்களை 9 9 9 சுப நாம யோகம், மத்திம நாம யோகம், அவ நாம யோகம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. இந்த சுப நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சுகத்தை பெறுவார்கள். மத்திம நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அதாவது 50% அதிர்ஷ்டத்தையும் 50% அரிஷ்டத்தையும் பெறுவார்கள். அதிர்ஷ்டம் அரிஷ்டம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீதி அந்த 9 9 18 போக கடைசியாக வரக்கூடிய அந்த வைதிருதி நாம யோகம் ஒரு அசுப நாம யோகமாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அசுபதி வைதிருதி என்றால் காரியம் கை நழுவி போதல் அப்படின்னு பேர். இவங்க பொதுவாக பந்தா பேர் வழியாக இருப்பார்கள். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த அவங்க வாழும் பகுதிகளில் அப்படியே பந்தா பேர், அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், என்னால் எல்லா காரியமும் முடியும்பாங்க. ஆனால் ஒரு காரியமும் இவங்களால் செய்ய முடியாது. இந்த வைதிருதி நாம யோகத்தின் யோகியாக வரக்கூடியவர் குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்துவிட்டால் இவர்களுக்கு யோகமோ யோகம். குருவின் நட்சத்திரம் காலில் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திர காலில் இருந்துட்டால் இவர்களுக்கு யோகத்தை அள்ளி தட்டி விடுவார். மாறாக அவயோகியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். உத்தரம், உத்திராடம், உத்தரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களிடம் வைதிருதி நாம யோகக்காரர்கள் சற்று தள்ளியே இருக்க வேண்டும். கூட இருந்தே குழியை பறித்து உங்களை கீழே தள்ளி விட்டு அவங்க மேலே வந்துடுவாங்க. நீங்கள் நின்ன இடத்துல நின்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பாதாளத்தில் போயிடுவீங்க. ஆக சூரியனின் நாமயோகமான உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களிடம் சற்று கவனமாக, ஏன் தள்ளி ஒதுக்கியே இருக்க வேண்டும் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த விசாகம், புரட்டாதி, புனர்பூசம் நட்சத்திர காலில் பிறந்துட்டா உங்களுக்கு அவங்கள நீங்கள் நண்பர்களாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். ஒரு வேலையை கொடுத்தா கணக்கச்சிதமாக செஞ்சுட்டு வந்து உங்கள்கிட்ட அந்த பண பொறுப்பையோ இல்லை ஒரு வீடு வாசல் வாடகைக்கு விடணும் அப்படின்னாலும் கரெக்டாக அவங்கள அந்த இடத்துல கொண்டு உட்கார வச்சுட்டு உங்கள்கிட்ட கணக்கு கொடுத்து நல்ல பேர் வாங்கி உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். இந்த வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் லைஃப் பார்ட்னராக வந்தால், அதுவும் குருவின் சாரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திர காலில் வந்தால் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு அனுசரணையாகவும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒத்து போவார்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கர்ணன், துரியோதனன் இருக்கிறாங்க. இவர்கள் இருவரும் மிக மிக நட்பில் சிறந்தவர்கள். நட்பிற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் கர்ணன் துரியோதனனை சொல்லலாம். கர்ணனும் துரியோதனன் மனைவியும் பகடை விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே துரியோதனனின் மனைவி துரியோதனன் வருவதை பார்த்து எழுந்து நிற்கிறாள். அப்போ கர்ணன் அந்த சேலை முந்தானியை பிடிச்சி இழுத்தவொடனே அதில் இருந்த முத்துக்கள் எல்லாம் அப்படியே கீழே விழுந்துருது. இவ துரியோதனனின் மனைவி அப்படியே பயந்து போய் நிற்கிறா, என்ன சொல்லுவானோ நம்ம கணவன் அப்படின்னு. ஆனால் துரியோதனன் வந்தவுடன் இந்த முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்னா சிறிது கூட சந்தேகப்படவில்லை. ஆக கர்ணன் துரியோதனன் நட்பு மிக மிக அளப்பிரியாதது அப்படின்னு சொல்லிடலாம். ஆழமான நட்பு, தெய்வீக நட்பு, சிறந்த நட்பு அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இவர்கள் இருவரும் வைதிருதி நாம யோகத்தில் பிறந்ததால் கனகச்சிதமாக தனது நண்பர்கள், அதாவது நண்பர்கள் வட்டாரத்தை பெருக்கிக் கொண்டார்கள். இவர்கள் இருவரும் நண்பர்களாக, சிறந்த நண்பர்களாக, இணைபிரியாத நண்பர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் அதுதான் உண்மை. பிறர் நலம் கருதி வாழ்பவர்கள் வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள். நீர், நெருப்பு இந்த போன்ற இடங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு அக்னியாக வளர்க்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கணும். இல்லைன்னா பக்கத்தில் போய் நெய்யை ஊற்றுறேன் எண்ணெயை ஊற்றுறேன்னு சொல்லி கையை சுட்டுக்கிடக்கூடாது. அதே மாதிரி நீர்நிலைகள், ஆறு, குளம், குட்டை, கம்மாய், கிணறு. இங்கே போய் நீங்கள் வெளியூருக்கு ஒரு விசேஷத்துக்காக போகிறீங்க, உங்கள் நண்பர்களுக்கு நீச்சல் தெரியும். அவர்கள்ட்ட அந்த டமார் டமார்னு கிணத்துலேயே ஆற்றுலேயே விழுந்து நீச்சல் அடித்து ஆழத்துக்கு போயிட்டு மூணு நீச்சலாம் போயிட்டு வருவாங்க. உங்களுக்கும் அதே மாதிரி அந்த கடலிலோ அல்லது ஆறிலோ கிணறிலோ விழுந்து நீச்சடிக்க வேண்டும் என்ற ஆவா ஏற்படும். உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சாதானே. நீச்சல் தெரியாதிருக்கும் பட்சத்தில் அப்படியே கரை ஓரத்தில் ஒரு படத்தில் கவுண்டமணியும் செந்திலும் கரை ஓரத்தில் உட்காந்து செம்பை வச்சு மோந்து மோந்து ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு கப்பை கொண்டு போய் மோந்து ஊற்றி குளிச்சுட்டு, நானும் ஆற்றுல குளிச்சுட்டேன், கிணத்துல குளிச்சுட்டேன் அப்படின்னு வந்துடணும். இதை எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், நீர் நெருப்பினால், அதாவது வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டம் இருக்கு. ஆகையால் தான் நீர் இருக்கும் இடத்திலும் நெருப்பு இருக்கும் இடத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடலாம். இவர்கள் பெரும்பாலும் கோவில் குருக்களாக இருப்பார்கள், கோவில் பணிகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நடை, உடை, பாவனை அனைத்துமே மற்றவர்களிடம் இருந்து வித்தியாசமாக இருக்கும். எதிலும் தனித்திரு அப்படிங்கிறத போல இந்த வைதிருதி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க அவங்க பகுதியில் வலம் வருவாங்க. பெயர் புகழ் செல்வாக்கோடு இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அந்த ட்ரெஸ் பண்ணுறது, நடை, உடை, பாவனை, பேச்சு தோரணை எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அந்த பகுதியில் அவங்க தனியாக தெரிவாங்க. அந்த ஓரம் பருப்பா அவர் எல்லா விஷயத்திலும் கலந்துக்கிறாரு, எதை சொன்னாலும் கணக்கச்சிதமாக முடிச்சு கொடுத்துட்றாரு அப்படின்னு பெயர் புகழே வாங்குவீர்கள். யார்? இந்த வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள். எதிலும் தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைதிருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள். முதல்வனாக இரு, அல்லது முதல்வனோடு இரு அப்படிம்பாங்க. ஒன்று முதல்வனாக இருக்கணும், இல்லை முதல்வன் கூட இருக்கணும், காரியம் சாதிச்சிடலாம், நாமளும் வளமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதுவரையும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் கிளிக் பண்ணினீங்கன்னா நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு நாம் இன்றுடன் 27 நாம யோகங்களையும் பார்த்தாகிவிட்டது. அடுத்து ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கலாம். இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.